அம்பேத்கரை ஈவெரா ஏத்துக்கிட்டாரா? நீ வெக்கமே இல்லாம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல போறியே, அசிங்கமா இல்ல உனக்கு? அம்பேத்கரை பத்தி ஈவேரா சொன்ன ஸ்டேட்மெண்ட், அம்பேத்கர் வந்து பிராமண அடிவருடின்னு பேசினாரா இல்லையா? ஈவேரா எழுதினாரா இல்லையா?
இவனாவா? இவர்தாயா?
அம்பேத்கரை நம்ப முடியாதுன்னு எழுதினாரா இல்லையா?
பெரியார் யாரையும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்லன்னு சொல்லியிருக்காரு.
சரி இருங்க, இருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யார் உங்களுக்கு எழுதி கொடுத்தா?
அம்பேத்கர் தான்.
அந்த அரசியலமைப்பு சட்டத்தை யார் கொளுத்துனா?
பெரியார்.
என்ன ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல போட்டு யாருக்கு அதுல பூ சுத்திட்டு இருக்க?
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
லே, இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல
ஏன்டா காலேஜ் மாப்பிள?
இப்பதான் சமீபத்துல கொண்டாடுறீங்க. மாவீரர் தினத்தை விட இவங்களுக்கு முக்கியம் அந்த சட்ட போராட்டத்தை வந்து இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சனால உங்க ஈவேரா அவர்கள் என்ன போராட்டம் பண்ணாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சு போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டத்தை நினைவு கூறும் விதமா நீங்களும் அதை தானே பண்ணணும். பண்றதுக்கு திராணி இருக்கா? முதுகெலும்பு இருக்கா?
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.